போற்றியோம் நமச்சிவாய. சாந்தலிங்கர் தான்மலர் வாழ்க. குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளை வணங்கி மகிழ்கின்றோம். மார்கழி திங்கள் 17ஆம் நாளான இன்று திருவெம்பாவையின் 17வது பாடலுக்கு வணிகவியல் முதலாம் ஆண்டு பயிலும் மதன் என்ற மாணவரும், திருப்பாவை 17வது பாடலுக்கு இளம் இலக்கியவியல் முதலாம் ஆண்டு பயிலும் அட்சயா என்ற மாணவியும் உரை வழங்குவார்கள். இந்த இரு பாடல்களுக்கும் நம் கல்லூரி அரசு உதவி பெறா பிரிவின் ஆங்கிலத்துறை தலைவர் முனைவர் லா. ஸ்ரீவித்யா அவர்கள் தொகுப்புரை.
போற்றிவோம் நமசிவாய சிவாய நம ஓம். குருமகா சன்னிதானங்களின் பொன்னான திருவடிகளை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். திருவெம்பாவையின் 17வது பாடல். செங்கண் அவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள்பால் எங்கும் இலாததோர் இன்பம் நன்பாலதாக் கொங்கண் கருங்குழலி நம்தம்மைக் கோதாட்டி இங்குநம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளிச் செங்கமலப் பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை நங்கள் பெருமானைப் பாடி நலந்திகழப் பங்கயப் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். பொருள்: சிவந்த கண்களுடைய திருமாலுக்கும் நான்முகனுக்கும் ஏனைய தேவர்களுக்கும் கொடுக்காத இன்பத்தை எளியவர்களான நமக்குக் கொடுத்து நம் வீடுகள் தோறும் எழுந்தருளி தனது தாமரைத் திருவடிகளை நமக்காகத் தந்தருளும் அருள் நோக்கமுடைய வீரனை, என்றென்றும் நமக்கு ஆரா அமுதாக விளங்குபவனை நம் சிவபெருமானைப் பாடி தாமரை மலர்கள் நிறைந்த இத்தடாகத்தில் நீராடுவோமாக. நன்றி.
திருச்சிற்றம்பலம். திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திரு பேரூர் ஆதீனம் 25ஆம் பட்டம் குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். இன்று மார்கழி 17ஆம் நாள். திருப்பாவையிலிருந்து 17ஆம் பாடல் விண்ணப்பிக்கப்படுகிறது. அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பிராட்டி யசோதாய் அறிவுரையாய். அம்பரம் ஊடறுந்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். பொருள்: உண்ண உணவு, உடுத்த உடை, அருந்த நீர் ஆகியவற்றை அதனை வேண்டுபவர்கள் போதும் போதும் என்று சொல்லும் அளவிற்கு அள்ளிக் கொடுக்கும் தலைவனாகிய நந்தகோபனே, எழுந்திருப்பாயாக.
ஆயர் குலத்தை ஒளிவீச செய்யும் மங்கள தீபம் போன்ற தலைவியாகிய யசோதை பிராட்டியே துயில் எழுவாயாக. பூமிக்கும் ஆகாயத்திற்குமாக ஓங்கி உலகளந்த எங்கள் பெருமானே, தேவர்களுக்கெல்லாம் தலைவனே, உறங்காது எழுந்திருப்பாயாக. செம்பொன்னால் செய்த வீரக்கழலை அணிந்த செல்வனாகிய பலதேவனே, நீயும் உன் தம்பியாகிய கண்ணனும் உறங்காது எழுந்திருப்பாயாக. நன்றி.
போற்றியோம் நமச்சிவாய. சாந்தலிங்கர் தாழ்மலர் வாழ்க. குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளை வணங்கி திருவெம்பாவை பாடல் 17. செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாதோர் இன்பம் நம் பாலதா கொங்கு உன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கன் அரசை அடியோட்கு ஆரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கயம் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். விளக்கம்: மனம் பொருந்திய கரிய கூந்தலை உடைய பெண்ணே, சிவந்த கண்களை உடைய திருமாலிடத்தும் நான்முகனிடத்தும் பிற தேவர்களிடத்தும் எங்கும் மற்றவர்களிடத்தும் இல்லாததாகிய ஒப்பற்ற ஆனந்தம் நம்மிடத்து ஆகும்படி நம்மை பெருமைப்படுத்தி இம்மண்ணுலகில் தேன் சிந்தும் மலர்கூடிய கரும் கூந்தலை உடைய உமையம்மையுடன் ரிஷபத்தில் இறங்கி நம்முடைய வீடுகளில் வந்து எழுந்தருளி தன் பொற்பாத தரிசனம் தந்தருளிய வள்ளல் பெண்ணே, அந்த அருள் கனிந்த திருக்கண்களையுடைய அரசனை அடிமைகளாகிய நமக்கு தெவிட்டாத தெளிந்த அமுதமாகிய நம்முடைய சிவபெருமானை பாடி மங்களம் பெருகி விளங்க தாமரை மலர்கள் நிறைந்த இந்த நீரில் பாய்ந்து நீராடுவோம் என்கின்றார் மாணிக்க வாசகர். திருப்பாவை பாடல் 17. அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்ப நார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். விளக்கம்: இந்த பாசுரத்தில் நந்தகோபருடைய திருமாளிகையின் உள்ளே சென்ற ஆண்டாள் நந்தகோபரையும் யசோதை பிராட்டியும் பலராமரையும் கிருஷ்ணனையும் உறக்கத்திலிருந்து விழித்தெழ திருப்பள்ளி எழுச்சி பாடுகிறாள். இங்கே ஒவ்வொருவரையும் எழுப்பும் பொழுது நல் வார்த்தைகள் சொல்லி அவர்கள் பெருமைகளை சொல்லி எழுப்புகிறாள். நந்தகோபர் நிறைய தான தர்மங்கள் செய்பவர். கணக்கில் அடங்காத அளவு துணிமணிகள், அன்னதானம், தண்ணீர் என்று தானம் செய்கிறார். அதனால் அம்பரமே தண்ணீரே கோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா என்று அழைக்கிறாள் ஆண்டாள்.
ஆடைகளையும் அன்னத்தையும் குளிர் நீரையும் தானமாக தரும் நந்தகோபனே எழுந்திராய். கொடியிடை கொண்ட பெண்களுக்கெல்லாம் முதன்மையானவளே, ஆயர்குல பெண்களில் கொழுந்து போன்றவளே, எங்கள் குலத்தை விளக்க வந்த குலவிளக்கே, எம்பெருமானின் மனைவியாகிய எம்பிராட்டியே யசோதா, நீயும் எழுவாயாக. மகாபலி தானம் தந்தேன் என்று தாரை வார்க்கும் நீ கீழே விழும் முன்பாக ஏழு உலகத்தையும் அதை தாண்டி வளர்ந்து எல்லா உலகங்களின் ஊடாகவும் வளர்ந்த ஓங்கி உலகளந்த கோமானே, தேவதேவனே என்று கண்ணனை எழுப்புகிறாள். செம்மையான உனது பாதத்தில் பொற்கழலை அணிந்த செல்வனே பலராமா, நீயும் உன் தம்பி கண்ணனும் இனியும் உறங்க வேண்டாம், எழுந்திருப்பீர்களாக என்று எழுப்புகிறாள் ஆண்டாள். போற்றிவோம் நம சிவாய.
போற்றியோம் நமச்சிவாய. இன்று பாவை பாடல்களுக்கு உரை வழங்கிய மதன், அட்சயா ஆகிய மாணாக்கர்களும், இரு பாடல்களுக்கும் உரை வழங்கிய நம் கல்லூரியின் ஆங்கிலத்துறை தலைவர் முனைவர் லா. ஸ்ரீவித்யா அவர்களும் அவர்களது நண்பர்களும் குடும்பத்தாரும் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று வாழ இறையருளை வேண்டுகிறோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமவோம்.